இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோமன் நியூமரல்ஸ், அதாவது ரோமானிய எண்கள்னு சொல்லுவாங்க. அந்த ரோமானிய எண்களை வந்து நம்ம சாதாரண எண்களை இருந்து ரோமானிய எண்களை நம்ம எப்படி வந்து எழுதுறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரோமானிய எண்களை நீங்கள் எங்கெங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் கெடிகாரத்தில் பார்த்துருக்கலாம், இல்லை நம்ம வந்து வகுப்பறைக்கு வெளியில் இருக்கக்கூடிய நம்மளோட பெயர் பலகை இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க. இப்போ ஒன்று ஏ, ரெண்டு ஏ, இப்போ அஞ்சு ஏ அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் அஞ்சு ஆறு அப்படின்னு நம்ம வந்து ரோமன் நியூமரல்ஸ் போட்டிருப்பாங்க. அதாவது ரோமானிய எண்களை குறி குறிப்பிட்டிருப்பாங்க, அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோமானிய எண்களை சாதாரண எண்கள்லேருந்து வகுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு தகுதியான ஒரு ரோமன் எண்களை நம்ம வந்து எழுத முடியும், வந்து வகுக்க முடியும். சரிங்களா? நீங்கள் பேசிக்காக, அதாவது பேசிக்கான ரோமானிய எண்கள் அப்படின்னா ஒன்றுலேருந்து பத்து பன்னெண்டு அது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஒன்றுக்கு இதுதான், ரெண்டுக்கு இதுதான் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதை நான் கொடுத்துருக்கேன், அதை வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடியது உங்களுக்கு இதை பார்த்து ஈஸியாக இருக்கும். முதல்ல வந்து ஐம்பதுக்கான ரோமானிய எண்கள் எப் எப்படின்னா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? எல், அதாவது எல்லுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஐம்பதுக்கான ரோமானிய எண். சரிங்களா? நூறுக்கு நம்ம ரோமானிய எண்ணா சின்னு சொல்லுவோம். ஐநூறுக்கு நம்ம ரோமானிய எண்ணா டின்னு சொல்லுவோம். ஆயிரம் அப்படிங்கிற எண்ணுக்கு ரோமானிய அதுக்கு அதுக்கு தகுந்த ஒரு ஈக்குவலான ஒரு ரோமானிய எண்ணா அதுக்கு எம்முன்னு சொல்லுவோம். அதாவது இதை எழுதுறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட ரோமானிய எண்களை வந்து நம்ம நம்ம மூணு தடவைக்கு மேலே அதை நம்ம வந்து ரிப்பீட் பண்ண முடியாது. அதாவது அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டே இருக்க முடியாது. இப்போ ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு ரோமானிய எண்ணா நம்ம எக்ஸ் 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 எக்ஸ்னு அஞ்சு தடவை போட முடியாது. அது ரொம்ப தவறானதாக இருக்கும். ஐம்பதுக்கு ரோமானிய எண் எல் தான். ஸோ அது மாதிரி நம்ம ஒரு ரோமானிய எண் எழுதுகிறோம். இப்போ மூணு அப்படின்னா அது அதுக்கு இணையான ஒரு ரோமானிய எண்ணுனா என்னென்னு சொல்லுவோம்? ஐ ஐ ஐ, அதாவது ஐனா ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று மூணு, அப்படி தான் நம்ம கூட்டணும். ஒவ்வொரு ரோமானிய எண்ணுக்கான தகுதியான அந்தந்த ரோமானிய எழுத்து இருக்கு இல்லையா, அதை நம்ம நம்மளோட தகுதியான அதுக்கு அதுக்கு ஈக்குவலான ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அப்போ ஐக்கு ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்று கூட்டுறது நம்ம மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற ஐக்கையும் ஐக்கு ஒன்று ஒன்று இருக்கா, ஸோ அந்த ஒன்று இந்த ஒன்று இன்னொரு ஒன்றையும் நம்ம கூட்டி நம்மளுக்கு வர்றது மூணு. இதுதான் நம்மளோட மூணோட ரோமானிய எண். அது மாதிரி பதினாறோட ரோமானிய எண்ணுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதாவது எக்ஸ் வி ஐ. எக்ஸ்னா என்ன? எக்ஸுக்கான தகுதியான எண் என்ன? பத்து. விக்கான தகுதியான எண் அஞ்சு, ஐக்கு ஒன்று. அப்போது பத்து கூட்டல் அஞ்சு கூட்டல் ஒன்று.
பதினாறு பதினாறுக்கான ரோமானிய எண் பார்த்திங்கன்னா எக்ஸ்விஐன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தொண்ணூற்றி எட்டுக்கான ரோமானிய எண்ணை உங்களால் கொண்டு வர முடிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. அடுத்த பார்ட்டில் இதுக்கான விரிவான உரையை நான் கொடுக்குறேன். நன்றி. Thank you for watching my video. Subscribe N C E R T Math for more math related videos useful for both academic and competitive exams.